Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் சட்டுன்னு செய்யக்கூடிய அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்தியான டேஸ்டான ராகி ஊத்தாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிட்டு இதை ஒரு கப் அளவு தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு அவல் வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ ஊற வச்ச தண்ணியோடவே அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதை இப்போ நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவல் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கினது வீட்டில் அரைச்சது எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே கால் கப் அளவு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ராகி மாவை அரைச்சி எடுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜார் கழுவிட்டு ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, இந்த அளவு சேர்த்தா சரியாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தோசை ஊற்றுறதுக்காக நான் இன்றைக்கி ஊத்தாப்பம் பேன் தான் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலான தோசைக்கல்லில் கூட சின்ன சின்ன ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக வெங்காயம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கூடவே பச்சை மிளகாவும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மீடியம் ஹீட்லேயே ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு சைடுமே வெந்ததுக்கப்புறமா அப்படியே எடுத்துடலாம். இந்த தோசை ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.